பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நாம் தமிழர் கட்சியுடைய மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளரான காளியம்மாள் பிரகாசன் அதிகாரப்பூர்வமாக இன்றைக்கு அந்த கட்சியிலிருந்து விலகிவிட்டார். 2 நாட்களுக்கு முன்பே வெற்றி.
இது லக்கிக்கு கிடைத்த வெற்றி.
2 நாட்களுக்கு முன்பே இந்த மாதிரியான ஒரு தகவல் வந்துச்சு. seeman வந்து ப்ரெஸ் மீட்டில் கேட்கும்போது, இந்த கட்சி ஒரு ஜனநாயக அமைப்பு, வந்தா வாங்கன்னு சொல்லுவோம், நாங்கள்லாம் என்ன
சாப்பிட்டீங்களா?
அப்படின்னு வந்தா வாங்க நன்றிம்போம், போகிறாங்கன்னா போயிட்டு வாங்க ரொம்ப நன்றி அப்படிம்போம்.
அது மாதிரி. ம் ம்
அதுதான் எங்களுடைய வழக்கம்.
ம்
அதனால் யாருக்கும் அந்த மாதிரி வெளியே போகிறதுக்கெல்லாம் அவங்க விரும்பிய இயக்கத்தில் சேர்ந்து பயணிப்பதற்கு உரிமை உண்டு அப்படின்னு. வழக்கமாக இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அவன் பெரிய புடுங்கியான்னு கேட்பான். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஆட்கள் மாவட்ட மாநில நிர்வாகிகள்லாம் போகும்போது அவன் பிராடு பண்ணான், தனிக்கடை போட்டான்,
ஆமாம், இப்படி ஒருத்தர் இருக்கானே எனக்கே இப்ப தெரியும் அப்படிலாம் சொன்னேன்.
தெரியும், அவனை நீக்கி ரொம்ப நாள் ஆச்சு.
அவன் மாநில செயலாளர் இருப்பான்.
சீமானுக்கு அடுத்து பேர் தெரியக்கூடிய ஒரு 5-6 ஆட்களில் காளியம்மாள் முக்கியமான சாமி. அதுவும் ஒரு பெண் என்பதால் அது ஒரு ஸ்பெஷல் இது. இப்போ இந்த அம்மா போகுது அப்படின்னோன்னா அவன் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறான். வழக்கம் போல் திட்ட முடியல அவனுக்கு.
ம்
வாட்ஸ்அப்லலாம் ஆடியோவிலெல்லாம் பேசும்போது பிசுறு மசுறுன்னு கண்டதையும் பேசி வச்சுருக்கான். வந்து இந்த வாட்டி அப்படி எதுவும் பேச முடியலை, மையமாக உருட்டி வச்சுட்டு அது போகிறவங்க போகட்டும், வேடந்தாங்கல் மாதிரிப்பா, வர்றவங்க வருவாங்க போகிறவங்க போவாங்கன்னு ஒரு கதை சொல்லிட்டு இருக்கான்.
ம்
ஆனால் அந்த அறிக்கை ரொம்ப முக்கியமானது. அதாவது தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இதுவரை இல்லாத கனத்த இதயத்தோடு எழுதுகிறேன். கட்சியில் பயணித்த ஒவ்வொரு கணமும் உண்மையும் நேர்மையுமாய் உளப்பூர்வமாக என் குடும்பத்துக்கும் மேலாக நேசித்து வந்தேன். 6 ஆண்டு கால பயணம் எனக்கு அரசியல் ரீதியாக பல அனுபவங்களை கொடுத்துள்ளது. அண்ணன் தம்பி பல உறவுகள் அக்கா தங்கையாகவும் அண்ணன் தம்பிகளாகவும் கிடைத்ததையும் அவர்கள் என்னுடன் பழகிய விதத்தையும் எண்ணி மகிழ்கிறேன். நமக்கெல்லாம் ஒரு பெருங்கனவுதான் அது வந்து தமிழ் தேசியத்தின் வெற்றியும் அதை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது அப்படிங்கிற உன்னத நோக்கமும், அந்த நோக்கத்தை அடைய வேண்டும் என்ற பாதையில் நானும் ஒரு பகுதியாக இணைந்து பயணித்ததில் பெருமையடைகிறேன். ஆனால் இது இவ்வளவு சீக்கிரம் முடிஞ்சு போகும்னு நான் கனவுலோடு நினைக்கல. 6 வருஷ காலமாக ஒரு சமூக மாற்றத்துக்காக ஒரு பெண்ணாக இருந்து எவ்வளவு போராட முடியுமோ என்னுடைய ஆற்றலையும் மீறி உங்கள் எல்லாருடைய அன்பாலும் நம்பிக்கையாலும் இந்த களத்தில் நின்றிருக்கிறேன். ஆனால் காலத்தின் சூழல் உயிராக எண்ணி வழிநடத்த நாம் தமிழர் கட்சி என்னும் இந்த பாதை இத்துடன் முடித்து வைக்கப்படுகிறது.
ம்
அது முடியல, யாரோ முடிச்சு வச்சுட்டாங்க, யாரோ மர்ம நபர்கள் முடித்து வைத்து விட்டார்கள் என்பதை மிகவும் வருத்தத்துடன் கனத்த இதயத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்
இங்கு பயணித்ததில் பலருடைய அன்பு, அக்கறை, நம்பிக்கை, அளவற்ற பாசம் அனைத்தையும் மனசில் வச்சிருக்கேன். இத்தனை நாள் என் கூட உண்மையாய் உறவாய் பயணித்த, களத்தில் இன உணர்வோடு நின்று நேர்மையாய் வேலை செய்த அத்தனை உறவுகளுக்கும் உண்மையான உழைப்பாளர்களுக்கும் உலகத் தமிழர்கள் நாம் தமிழர் உறவுகளுக்கும் நன்றிகளை சொல்வதோடு வருத்தங்களையும் பகிர்ந்து கொள்கிறேன்.
சாமானிய குடும்பத்தில் பிறந்து இனத்துக்காக தமிழ் தேசிய களத்தில் ஓடிய என் மீது நம்பிக்கையும் அன்பையும் வைத்து களமாடிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய சிரம் தார்ந்த நன்றிகள். இப்படியே சொல்லிட்டே வராங்களே ஒழிய இந்த ஒட்டுமொத்த அறிக்கையிலையும் சீமான்னு ஒரு நபர் இருப்பதாகவோ அவன் தான் இந்த கட்சியை நடத்திட்டு வர்றதாகவோ ஒன்றுமே கிடையாது.
seeman. ம்.
அவன் மீதான விமர்சனம்னு கூட, அதாவது உண்மையாக பயணிப்பவர்கள்னு சொல்றதுல நாமளா புரிஞ்சுக்கணும், அவன் உண்மையாக பயணிக்கலை, அவன் ஒரு பிராடு அப்படிங்கிறத கூட அந்த ஆள் பேரை சொல்லி சொல்லுவதற்கு அவங்க விரும்பலை.
ம். ம்.
இந்த பயணத்தை முடிச்சு வச்சுட்டாங்கன்னு பொத்தாம் பொதுவாக சொல்கிறா. அப்படி இதற்கு மேல் seeman, ஏன்னா seeman 2 நாளைக்கு முன்னாடி பிசுறுங்கிற மாதிரியே ஏதாவது பேசி காளியம்மாளை பிலோ the belt அடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா இந்த அம்மாவும் அறிக்கையில் ஊம்புலவாக்கு தெரியாதான்னு ஏதாவது பேசியிருப்பாங்கன்னு வைங்களேன்.
ம்.
இதில் அதுக்கான வாய்ப்பு இல்லை, அந்த வாய்ப்பை அவன் கொடுக்கல. இவங்களும் அவன் பேரையே சொல்லாமல் ஒரு அறிக்கையை விட்டு நாம் தமிழர்லேருந்து விலகுகிறேன் அப்படின்னாங்க. இன்னொன்று, என்றும் தமிழ் தேசியத்தை விதைக்கும் வழியில் என்னுடைய பயணம் தொடரும், நன்றி வணக்கம் நாம் தமிழர் அப்படின்னு முடிச்சுட்டாங்க.
ம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, சீமானுக்கு பெரும்பாலான ஒரு அதாவது ஆதரவு படைத்தளம்னு பார்த்தீங்கன்னா இந்த கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் மத்தியிலான ஆதரவு படை, அதான் அந்த அடிப்படையில் தான் வந்து காளியம்மாளுக்கு வந்து அவ்வளோ பெரிய மாநில பொறுப்பெல்லாம் கொடுத்திருந்ததே காரணம் வந்து மீனவர்கள் மத்தியில் நல்ல செல்வாக்குள்ள ஒரு நபராக கட்சியாக அது இருக்குது அப்படிங்கிறது. அதை வந்து இந்த அம்மாவுடைய வெளியேற்றம் கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு ஏன்னா வந்து கலந்துக்க போகிற நிகழ்ச்சியே மணப்பாட்டில் ஒரு நிகழ்ச்சியை கலந்துக்க போகிறாங்க. அதே மாதிரி வந்து பல்வேறு இடங்கள்ல அவங்களுடைய இந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவருங்கிற ஒரு இடத்துல வந்து அதனுடைய பாதிப்பு என்பது நாம் தமிழர் வந்து அதுக்கு ஒரு
இன்னொன்று, பிசுறுகள் உதிரும் காலம் அப்படின்ட்டான். கலைகள் உதிருதான்.
ம்.
அது வந்து எல்லா கட்சிக்கும் அந்த மாதிரி ஒரு பேஸ் இருக்கும்.
ம்.
அந்த இடத்த நாங்கள் கடந்து வரோம், இந்த மாதிரி கலைகள்லாம் உதிரத்தான் செய்யும்.
ம்.
நீங்கள் எடுத்து பேட்டியை போடுறீங்க, இப்போ தான் அவங்க வெளியே போயிட்டு பேசினா தான் நீங்களும் மைக்கை நீட்டுறீங்க, அதனால் பண்ணுங்க, எனக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி seeman சொல்கிற.
ம்.
அப்படி
அதை காட்டிலும் இன்னொரு வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. சூரியனுக்கு இரவே கிடையாது, இத்தாலிய அறிஞர் சொல்லியிருக்காரு அவர் அப்படின்னு சொல்லி ஒரு அதான்
செதைச்சு விட்டாப்புல இருந்தாலும் ஏன்னா அப்படி ஒருத்தன் கிடையாது.
சூரியனுக்கு எப்போதும் இரவு கிடையாது என்று ஒரு பெர்சிய அறிஞர் ஒருத்தர் சொல்லியிருக்கார், ஜான் மெக்கன் அப்படின்னு. படிச்சிருக்கீங்களா? அதை படிச்சது இல்ல, ஏன்னா இல்ல. இவன் என்ன பண்ணுவானா, ஏன்னா நமக்கு தெரியாது இல்ல. நாம ஒரு 5000 பேர் கீழே உட்காந்துருப்போம். நாமெல்லாம் கைதட்டி ஐயோ அந்த பெரிய அறிஞரா இருப்பார், ஜெர்மனி பிரான்ஸ் எல்லாம் ஓம சொல்றா இருப்பார் நினைச்சா. அவர் ஏதோ வாய்க்கு வந்தது போய் சொல்லிட்டு.
நம்மளும் கீழே உட்காந்து மண்டையை மண்டையை ஆட்டுவோம்னு. பைத்தியம் தெரிஞ்சதுக்கப்புறம் பைத்தியங்களுக்கு ஆக்சுவலாக என்னென்னா அது வந்து அவங்களுக்கு தெரியாது என்னென்ன பண்ணாங்க என்ன இதுன்னு. ஒரு மனநோயாளிகளுக்கு வந்து என்ன, ஆனால் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து ஸோ யாரோ சொன்னால் அல்லது ஒரு வீடியோ எடுத்து வச்சுருந்தா தெரியும். இவங்களுக்கு என்னென்னா, நான் பைத்தியமாக எப்படி இருந்தோம், நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே அதுக்கப்புறம் தெரிஞ்சவங்க இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த அனுபவம் தான் ஒரு அலாதியான அனுபவம்.
இன்னும் முக்கியமாக இந்த மாதிரி ஆட்கள் சீமானை விட்டு விலகும்போது, நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகும்போது உள்ளே இருக்கக்கூடிய ஜோம்பிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள போட்டு கடிச்சு கொதறுவாங்க. உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நீ பிராடுன்னு எனக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும், நீ அப்போவே அந்த வேலையை பார்த்தவன் தானே, நீ உங்க மாமனார் தெலுங்கு தானே, நீயும் வடுக வந்தேரி தானே, ஏதாவது ஒன்று கடிச்சு கொதறுவானுங்க.
ம். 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 ஆமாம்.
இப்போ ஜெகதீச பாண்டியன் வரைக்கும் எல்லாரையும் கடிச்சிருக்கானுங்க.
ஆமாம்.
வெற்றி குமரன், இந்த seeman கூடயே ஒரு ஆள் இருப்பா அப்படி முகமது அலி மாதிரி, அந்த மாதிரி.
புகழேந்தி மாறன். புகழேந்தி மாறன் கோடிக்கணக்கில் செலவு பண்ணியிருக்கா அப்படியா சொந்த காசை. அதை இப்போ எழுதுறாங்க.
இதை நாங்கள் நம்பணும். வந்த காசு செலவு என்னன்னு சொல்லு, அது என்ன சொந்த காசை பண்ற? சரி, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் காளியம்மா விலகணும்னு இப்போத்தான் முதன் முறையாக ஒரு கை உடஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணுறோம்.
ம் ம் ம்
இது அண்ணன் விட்டுருக்க கூடாது, அக்காவை பிடிச்சி வச்சிருக்கணும்.
ம்
நீங்கள் போனதை வந்து திட்ட முடியல. காளியம்மாளை வந்து வேற எந்த கதையும் சொல்லி இவங்களால திட்ட முடியல.
ம்
அடிப்படையில் சீமானை சுற்றியே இருக்கிற ஹோட்டல் ஹோட்டலாக அவனோட சுற்றுற, அவனுக்கு எப்பவுமே வால் மாதிரி சுற்றுற ஆட்கள் வந்து ஈழத்திலிருந்து புலம்பெயர் தேசங்கள்லேருந்து வரக்கூடிய காசை ஆட்டையை போடுறது, உள்ளூரில் திரள் நிதி வாங்கி சொத்து சேர்த்துறது, தண்ணியை போடுறது, போட்டுட்டு அட்டூழியம் பண்ணுறது, இது அத்தனைக்குமான ஆதாரங்கள் குவிஞ்சிருக்கு.
ம் ம்
இவனுங்கெல்லாம் விலகும் போது திட்டுவதற்கு இத்தனை நாள் பல்ல கடிச்சிட்டு இருந்தோம், இப்ப திட்டலாம் அப்படின்னு ஒரு மனசு வந்து திட்டுறாங்க. காளியம்மாள் பார்த்தீங்கன்னா சீமானோடையே சுத்தக்கூடிய ஆள், ஒரு பெண்ணுங்கிறதுனால கட்சி வேலையை மட்டும்தான் பார்க்க முடியும், இவன் பின்னாடியே சுத்திட்டு இருக்க முடியாது.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது ரெண்டாவது இவனுங்களை மாதிரி சொத்து சேர்த்த கதைகளும் பெருசா இல்லை போல இருக்கு. அப்போ என்னத்தை சொல்லி ஒரு காரணம் வேணும்ல திட்டுறதுக்கு.
ம்
எந்த காரணமுமே காளியம்மாளை திட்டுவதற்கு அந்த ஜோம்பிகளுக்கே கிடைக்கலைங்கிறது தான் இதுல தெரியக்கூடிய விஷயம். அதான் பல்ல கடிச்சிட்டு இருக்கானுங்க. இதை இப்போ வரக்கூடிய விமர்சனம் என்னன்னா, போக விட்டுருக்க கூடாது, அண்ணன் ஏதோ வந்து ரெட்ரோஸ்பெக்டிவா அவர் திங்க் பண்ணணும், இது என்ன நடந்துச்சு, இது இப்படியே போயிட்டு இருந்தா இது எங்கே தான் போகும்னு.
ம்
முதன் முறையாக ஒரு கட்சியிலிருந்து ஒரு நிர்வாகி வெளியே போகும்போது அந்த நிர்வாகியின் மீது தவறு இல்லை, எங்கேயோ வந்து இந்த கட்சியை வழி நடத்திட்டு இருக்கிற seeman ஃப்ராடுத்தனம் பண்றாங்கிறத கொஞ்சமா உணர ஆரம்பிச்சிருக்காங்கிறதான் இந்த ஜோம்பிகளுடைய அமைதி காட்டுது.
ம் காட்டுது.
நேற்றைக்கு கும்பகோணத்தில் வன்னியர் சங்கம் சார்பில் நடைபெற்ற சோழமண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டில் அன்புமணி வழக்கம். அன்புமணி வந்து மேடைன்னு ஒன்று ஏறுனா ஒன்று கட்சிக்காரனை பார்த்து உன் மூஞ்சியெல்லாம் பார்த்தா பேசவே தோண மாட்டேங்குது, இதெல்லாம் விளங்குறதா, எந்த பொடிக்கு புயல கூட சிக்காதுடா, நான் எப்படா போய் எலெக்ஷன் நிற்கிறதுன்னு கேட்டு விட்றா.
ம்
அப்படி அது இல்லாட்டி போனால் நிர்வாகிகளுக்கு அந்த பக்கம் உட்காந்துருப்பாங்க இல்லை ஜனங்க, அவங்ககிட்ட உங்களுக்கு நான் என்னதான் ஏன் பண்ணணும், உங்களை எப்படி தாங்க கரெக்ட் பண்ணுறதுங்கிற மாதிரி ஏன் ஓட்டு போட மாட்டேங்கிறீங்க, ஓட்டு போடுற இது பரவாயில்ல.
ம் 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 ஓவியாக்கெல்லாம் ஓட்டு போடுறீங்க, எனக்கு ஓட்டு போட மாட்டீங்க.
அந்த அம்மா காங்கிரஸில் சீட்டு கொடுத்தாங்க இல்லையா, சுதா, அவங்க ஜெயிச்சது அவங்க எங்கிருந்தோ வந்து டெல்டால ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க.
ஆமாம். சுதா. ம்
அவங்களுக்கு விவசாயத்துக்கு என்ன சம்பந்தம்? எங்க ஐயா அடிப்படையில் விவசாயி, அந்த ஆள் டாக்டர் இல்லையா,
ம் அப்பா ஒரு டாக்டர் இல்லையா? என்ன என்னங்கடா?
உடல்லே விவசாயம் பண்ணுவாரா மருத்துவத்திலேயே?
ம்.
சமீபத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வேட்பாளர் இங்கே போட்டியிட்டார். ஆனால் அவரை விட்டு சென்னையிலிருந்து யாருன்னு கூட தெரியாது, இந்த தொகுதிக்கும் சம்பந்தம் கிடையாது, இந்த மக்களுக்கும் சம்பந்தம் கிடையாது, எங்கிருந்தோ வந்து அந்த ஒரு வேட்பாளரை 3 லட்சம் ஓட்டு 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கிறீர்களே.
உங்களுக்கு என்னதான் நாங்க செய்யணும்? அப்புறம்
இவர் தான் வந்து பல்வேறு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக சட்டம் கொண்டு வந்தார்.
ம்.
இல்லாட்டினா எல்லாமே போயிருக்கும். விவசாயிங்க தான் இங்கே இருக்கீங்க, ஆனால் விவசாயத்துக்காக இருக்கிற ஒரே கட்சி, கட்சின்னு கூட சொல்லலை, ஒரே ஆள் வந்து ராமதாஸ் தான்.
ம்.
இந்த மருத்துவர் ஐயா கூட ஓட்டு போட மாட்டேங்கிறீங்கன்னா என்ன கதை அது? விவசாயம் அவர் இல்லைன்னா இங்கே நடக்குமா?
இன்னைக்கு விவசாயத்திற்கும் விவசாயிகளுக்கும் தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு தலைவர் பாதுகாவலர் யாரு? நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான். ஏன்னா ஐயா ஒரு அடிப்படை விவசாயி. விவசாயிகளுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக ஐயா அவர்கள் போராட்டம் அறிக்கைகள் விட்டு எத்தனையோ பிரச்சனைகளை தீர்த்திருக்கின்றார் ஐயா அவர்கள். ஆனால் இங்கிருக்கின்ற விவசாயிகள் ஏன் எங்களுக்கு வாக்களிக்க மறுக்கிறீர்கள்? நான் கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வி தானே. விவசாயிகளுக்கு இங்க இருக்கிற டெல்டா விவசாயிகளுக்கு உங்களுக்கு பாதுகாவலர் யாரு? எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான்.
அதாவது இவர்கள் பட்டியலிடுறாரு பார்த்தீங்களா, ஓஎன்ஜிசியில் ஆரம்பிச்சு டெல்டா பகுதியில் ஒன்றிய அரசு கொண்டு வருவதாக சொல்லக்கூடிய அத்தனை திட்டங்களையும் எதிர்த்து இவர் தான் தடுத்து நிறுத்தானா. கொண்டு வந்தது யாருன்னா அவங்க கூட தான் இவங்க கூட்டணியில் இருப்பாங்களாம்.
ஆமாம்
பாஜக கொண்டு வந்துச்சுன்னு சொல்றது கிடையாது.
ஆமாம்.
இதெல்லாம் வந்து நிறுத்தினதே நாங்க தான்.
ம்.
Edappadi palanisamy அவர்
ஓடுற ரயில ஒத்த கையில பண்ணவர் அப்படிங்கிற மாதிரி ம்.
அப்படின்னு கதை சொல்றாப்புல. அப்போ ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, எங்கிருந்தோ அந்த ஊரை சேர்ந்தவரே இல்லாத ஒருத்தருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறாங்க. 3 லட்சம் வாக்கு வித்தியாசம்னு வேற சொல்றாப்புல.
ம்.
ஜெயிக்க வைக்கிறாங்கன்னா அதுக்கு பேர் தான் மக்கள் தீர்ப்பு.
ம்.
ஏன் உங்களை நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
ஒரு கூட்டணியில இருந்தீங்க, அதிமுக கூட கூட்டணியில் இருக்கீங்க. அதிமுகவும் நீங்களும் பிளான் போட்டு தான் 10.5ன்னு ஒரு இடஒதுக்கீட்டை அவசர கதியில வந்து ஓட்டு வாங்குறதுக்காகவாவது அதை பண்ணீங்க. பண்ணிட்டு அடுத்த எலெக்ஷனுக்கே அவங்கள கழட்டி விட்டு பாஜக கூட கூட்டணிக்கு வரீங்க. அப்பனுக்கு ஒன்று மகனுக்கு ஒன்று ஒரு ஐடியா இருக்கு.
ம்.
உங்களுக்கு முக்கியம் வந்து ஒன்றிய அரசுல பங்கு பெறணும், எம்பி சீட்டு வாங்கணும், இன்னும் கொஞ்சம் கிடைச்சதுன்னா மந்திரி ஆகணுங்கிற ஆசை இருக்கு. இந்த காரணத்துக்காக தான் நீங்க பாஜக கூட கூட்டணி இருக்கு. அப்புறம் பாஜக கொண்டு வர்ற திட்டங்களை எல்லாம் எதிர்த்து நாங்க தடுத்து நிறுத்தணும்னா இப்ப வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டுமே பேசிட்டு இருக்கே. சாதிவாரி கணக்கெடுப்பு பாஜக எடுக்கணும்னு ஒரு வார்த்தை உங்க வாயிலிருந்து வர மாட்டேங்குது.
ம்.
ஓட்டு போடல ஓட்டு போடலன்னு மட்டும் சொல்ல தெரியுது இல்ல.
அதை சாதி வாரியை கூட விட்டுரு, சென்சஸ்லாம் சொல்லு. சென்சஸ் எடுக்கிற போது அதில் டேட்டா வந்து எடுத்துருவாங்கல்ல.
பாஜகவுக்கு எதிராக வாயே திறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே குற்றச்சாட்டை தூக்கி மாநில அரசு மேல வச்சுட்டு மடை மாட்டிட்டு பாஜகவை காப்பாத்திட்டே இருந்தா என்ன காரணத்துக்காக உங்களுக்கு ஓட்டு போடணும்?
ம். ம்.
வெறுமனே வந்து பொட்டியை வாங்கிட்டு, அதாவது நீங்க கூட்டணி மாறுற கன்சிஸ்டன்சி இருக்குல்ல, அதுக்கு கூட நீங்க யாருகிட்ட ஓட்டு வாங்கணும்னு விரும்புறீங்களோ அவங்களுக்கு கன்வின்சிங்கா ஒரு காரணத்தை சொல்றது இல்ல. உங்களுக்கு பொட்டி எவன் தர்றானோ, எந்த பொட்டி வெயிட்டோ, எவன் பதவி தர்றேன்னு சொல்றானோ அந்த பக்கம் பட்டுன்னு மாறிடுறீங்க.
நீ என்ன பண்ணாலும் 4% பேர் வந்து ஓட்டு போடுறாங்கிற ஒரு இதை வச்சுக்கிட்டு எப்படி வேணாலும் உங்களை அரசியலை அதான் கலைஞர் ஒரு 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 தடவை ராமதாஸ் வராரு அறிவாலயத்துக்கு வந்தோடனே கலைஞர் சொன்ன வார்த்தை தான், அறிவாலயம் உங்களை நிரந்தரமாக வரவேற்கிறதுன்னு சொன்னார். ஏன் என்ன காரணம்னா, இவங்க வந்து அடுத்த வாரம் எங்கே இருப்பாங்க, அடுத்த தேர்தலில் எங்கே இருப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா இந்த மக்கள் வந்து இவங்களை நம்பி வாக்களிச்சுட்டே இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட தொகுதி மக்கள் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. 4% ஓட்டு இருக்குது. இதை வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பண்ணுறது.
தமிழ்நாட்டிலேயே இது மாதிரியான ஒரு கட்சி பாமக மட்டும்தான் இருக்கு. ஏன் வந்து துரோகம் செய்யற, அதாவது அதுக்கு
அந்த மக்களுக்கே துரோகம் வேற செய்யறது. நீ தொழிற்சாலைகள் வடமாநில மாவட்டங்களை வர விடாமல் தடுக்கிறது யாரு? இவர் தான். ஒவ்வொரு விஷயமுமே வந்து இப்போ செங்கல்பட்டுல வந்து இப்போ தடுப்பூசி நான் தான் கொண்டாந்தேன்னு சொல்லி அன்றைக்கி இந்த கொரோனா காலத்தில் பேசினார் இல்லையா? இப்போ அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ நாள் ஆச்சு இல்லை, ஒன்றிய அரசு சொல்லி அதை திரும்ப செயல்பட வச்சுருக்கலாமா இல்லையா? இது வரைக்கும் கிடையாது.
தமிழகத்தில் அனைத்து பின்தங்கிய சமூகத்தையும் ஒன்று சேர்த்து தமிழகத்துக்கு தேவையில்லாத திமுக ஆட்சியை வீழ்த்துவோம், 69% இடஒதுக்கீட்டை காப்பாற்ற வேண்டும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே ஆக வேண்டும், இப்படிலாம் சொல்றார்.
ம்
அவர் அந்த மேடையில சேர்த்து வைத்திருக்கக்கூடிய ஆட்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சாதி ரீதியான ஒருங்கிணைப்பு, பாஜக என்ன செய்ய விரும்புகிறதோ, தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான சோசியல் இன்ஜினியரிங் செய்ய விரும்புகிறதோ அதற்கு சமய சமுதாய நல்லிணக்க மாநாடுன்னு பேர் வச்சுட்டு அவங்க என்ன செய்ய விரும்புகிறார்களோ அதை செய்கிறார்.
ம் சோசியல் இன்ஜினியரிங்கிற
ஏர்போர்ட் மூர்த்தி, இந்த ஏர்போர்ட் மூர்த்திங்கிற ஆசாமிக்கு தொடர்ச்சியாக பாஜக சார்பு மேடைகள்ல நாம் தமிழர், பி டீம், பாஜக மற்றும் பாஜகவுடைய பி டீம்கள் நடத்தக்கூடிய அத்தனை மேடைகள்லையும் வாய்ப்பு தரப்படுகிறது, வளர்த்தி விடப்படுகிறது. இந்த மேடையில் யாரெல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்னு பாருங்களேன்.
ம்
ராமதாஸ் வந்து அந்த ஏர்போர்ட் மூர்த்தியை சுருக்கமா பேசுற மட்டும்தான் சொல்லல, பேச விட்டுட்டு உன்னை 30 செகண்டுக்கு மேல பேசக்கூடாதுன்னு சொன்னேன்ல, அப்புறம் பேசிட்டு இருக்கேன்னு இந்த லட்சணத்துல தான் வச்சிருக்காங்க.
ம்
இதையெல்லாம் பேசிட்டு இவங்க இன்னும் கொஞ்ச நாள் இப்போ ஒன்று சமீபத்தில் எடுத்திருக்க இது என்னன்னா, தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் தான் வந்து இரண்டு பெரிய சமுதாயங்களை பிரித்து வைத்திருக்கிறது. வன்னியரும் தலித்துகளும் சேர்ந்தா பெரிய புரட்சியெல்லாம் உண்டு பண்ணலாம். முன்ன சேர்த்து தானே இருந்தோம், மாத்தி மாத்தி பட்டம் கொடுத்துக்கிட்டீங்களே, அதை உடைச்சிட்டு போனது யாரு?
ஆமாம். ம்
வட மாவட்டங்கள் முழுக்க கலவரம் பண்ணது யாரு?
யாரு?
அவர் நல்லா தானே பேசிட்டு இருந்தார் உங்ககிட்ட.
ஏன் நேற்று கூட வந்து மேல்பாதியில் வந்து பாமக பாலு பேசியிருக்காரு, எந்த சூழ்நிலையிலும் உள்ள விட மாட்டோம்னு சொல்லிட்டு
இதுவரையில் ஆண்டாண்டு காலமாக இந்த கோயில் திரௌபதி அம்மன் கோயிலுக்கு என்ன வழக்கமாக இருக்கிறதோ அதில் எந்த மாற்றமும் இல்லாமல் தொடர்ச்சியாக மருத்துவர் ஐயா கொடுத்துட்டு வர சொன்னார். நான் பக்கத்துல இருக்கேன்னு சொல்லு, அங்க சரியில்லைன்னா நானே அங்க வருவேன்னு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி தான் என்ன அனுப்பிச்சிருக்காரு.
தேவைப்பட்டால் மருத்துவர் ஐயாவே இங்க வந்து நிற்பார் என்று என்கிட்ட சொல்லி விட்டாரு.
நிற்பார். ம்
மேல்பாதியில் வன்னியர்களை தூண்டிவிட்டு தலித்துகளின் கோவில் நுழைவை தடுப்பதை பட்டவர்த்தனமாக பேசுறார். இதுக்கு நான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் கூட நான் வாதாடி நம்மளுடைய உரிமை, சாதி உரிமையை நான் நிலைநாட்டுவேன் அப்படின்னு பேசக்கூடிய இவர்கள், இவங்க வந்து மேடையில ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரியான ஆட்களை கூப்பிட்டு இரண்டு சாதியும் சேர்ந்துவோம், சேர்ந்து நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பொட்டி வாங்கிட்டு போய் ஹோட்டலில் உட்காந்துக்குவீங்க, ஜனங்க என்ன பண்ணுவாங்க?
ம் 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 ஆமாம்.
இவர்களை ஏன் நம்ப மறுக்கிறார்கள்ங்கிறதுக்கான விடையை வந்து இவங்களே சொல்லிடுறாங்க. நம்ம இந்த ஸ்டெப்பு போட போறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியாவது, அதாவது 2026
யார் யாரெல்லாம் இருந்தா அந்த மேடையில்?
ஏர்போர்ட்
ஏர்போர்ட் மூர்த்தி, முத்தரையர் முன்னேற்ற கழகத்துல நீளமா ஒருத்தர் முடி வச்சிருப்பார்ல அவரு, இந்த மே 17 இயக்கத்துல இந்த இவர் கூடயே திருமுருகன் காந்தியுடைய ஒருத்தர் குடந்தை அரசன் ஒருத்தர் சுத்திட்டு இருப்பார்ல அவரு.
ஆமாம், அவரு அவங்களும் ஜாதி கட்சி அப்போ. ஆமாம்.
இது ஒரு வித்தியாசமான பொங்கலா இருந்துச்சு.
ம். குழந்தை அரசுக்கு அங்கே என்ன வேலை?
அது தெரியல.
ம்.
நீங்க தமிழ்நாட்டில் சாதி வந்து இறுக்கமாக இருக்கிறது, சாதிய வெறி உச்சத்தில் இருக்கு, உட்காந்துக்கலாம், அதான் மேட்ரு.
அதாவது திமுக திட்டினா போய் உட்காந்துக்குவாருன்னு நினைக்கிறேன். ம். ம்.
இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், இப்படி ஒரு மேடையை போடுகிறார்கள், இந்த மேடைக்கு சமூக சமுதாய நல்லிணக்க மாநாடுன்னு பேர் வச்சுக்கிறாங்க. பேசுறது பூரா சாதி வெறி, தமிழ் சாதிகளாக ஒன்றிணைவோம், அந்த சாதி இந்த சாதி ஒன்றிணைவோம், ஒன்றிணைந்து என்ன பண்ணுவீங்கன்னா திமுகவை வீழ்த்துவோம் அப்படின்னு.
ம். ம்.
இது எந்த கூட்டணியிலிருந்து,
இதை முதலே சொல்ல வேண்டியதானடா.
பண்ணுவாங்கன்னா பாஜக கூட்டணியிலிருந்து பண்ணுவாங்களாம்.
ம்.
அப்போ இதுக்கு பேர் தான் சோசியல் இன்ஜினியரிங். இந்த வேலையை பண்ணிட்டு எனக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்கன்னு வேற ஒப்பாரி வைக்கிறாருன்னா
ம். முதல்ல வந்து ஓவியா சொல்லி அழுதுகிட்டு இருந்தாப்புல, இப்போ சுதாவை காமிச்சு கொஞ்சம் மேலே ஏறி வந்திருக்காரு.
புலம்புறாப்புல, உங்களுக்கு இனிமேல் நான் என்னதான் பண்றது, என்ன செஞ்சாதான் ஓட்டு போடுவீங்க, யோக்கியமாக இருங்கள்.
ம்.
குறைந்தபட்சம் இந்த 2026 தேர்தலுக்கு இதுதான் நேரேட்டிவ்னு எடுத்துட்டா அது வரைக்குமாவது உங்க சாதி வெறியை சுருட்டி உள்ள வைங்க.
ம்.
மக்களை சாதி ரீதியாக தலித்துகளுக்கு எதிராக வன்னியர் சாதியினரை தூண்டிவிடக்கூடிய வேலையை செய்யாமல் இருங்க.
ம்.
செய்யாமல் இருந்துட்டு சமுதாயங்களாக ஒன்னா சேர்ந்து கூட நம்ம ஒரு கூட்டணியா இருப்போம்னு பேசினா கூட ஒரு லாஜிக் இருக்கு.
ம்.
மறுநாளே இவர் போயிட்டு அதே பேசக்கூடிய அதே காலகட்டத்தில் பாலு போய் இப்படி பேசுறாருன்னா எந்த நம்பிக்கையில் மக்கள் உங்களை நம்புவார்கள்?
ம். நம்புவார். இப்போ நீங்கள் இந்த குடிதாங்கி கிராமத்தில் வந்து தலித்து ஒருத்தருடைய பிணத்தை சுமந்து பொது வெளி பாதையில் கொண்டு போனார் ஐயா ராமதாஸ்.
அதான கேள்வி. ம்
அந்த ராமதாஸை கொண்டு வாங்க,
ம் அட நடிக்கிறக்காகவாவது அந்த ஸ்டெப்பை போடணும்ல.
ஸ்டெப்பு போடணுமா இல்லையா?
BJP கூட்டணியிலேயே இருந்து கொண்டு
ஒரு சமுதாய சமூக நல்லிணக்க மாநாடுன்னு போடுவாங்களாம். இந்த பக்கம் வந்து கோயிலுக்குள்ள தலித்துகள் வரலாம், ஒரு மணி நேரம் மட்டும் வரலாம்னு சொல்லி அனுமதி கொடுத்ததுக்கு எதிராக வந்து அதே கட்சியை சேர்ந்த பாலு வந்து பொங்கு வரான்.
தமிழ்நாடு என்ன மாதிரி ஊர்னா, தமிழ்நாட்டில் ஆணவ கொலைகள் உச்சத்தில் இருக்கின்றன, இதற்கு தனிச்சட்டம் வேண்டும்னு கேட்பாங்க.
ம்.
சாதி வெறியை தீர்க்கவே முடியவில்லை, புரையோடி போய் கொண்டிருக்கிறது. நூறாண்டு கால திராவிட இயக்க வரலாற்றில் தமிழ்நாட்டில் சாதியை ஒழிக்க முடியலன்னு ஒரு பக்கம் பேசுவாங்களாமா. இதற்கு மறுபக்கம் பேரலா பாமக போன்ற கட்சிகள் பாஜகவுடைய ஆசீர்வாதத்துடன் இது மாதிரி சமூக சமுதாய நல்லிணக்க மாநாடுங்கிற பேர்ல சாதிகளை திரட்டி,
ம்.
அதுவும் பாமக தலைமையில வன்னிய மாநாடு அது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இதையெல்லாம் பண்ணுனா இதை எதிர்ப்பதற்கு முற்போக்கு குரல்ல யாருமே இல்லை. நேற்றைக்கு வழக்கமா திமுகவுக்கு முற்போக்கு பத்தல, சாதியை நாங்க நினைச்சா ஒரே நிமிஷத்துல ஒழிக்கலாம்னு பேசக்கூடிய ஊடகவியலாளர்களோ நடுநிலைன்னு சொல்லக்கூடிய குரல்களோ, இந்த மாநாட்டில் இவர்கள் சேர்த்து இருக்கக்கூடிய தலைகள், இவர்களுடைய நோக்கம், இவர்களுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய கூட்டணி எது, இதை பத்தி யாராவது பேசியிருக்காங்களா?
ம்.
அந்த அளவுக்கு அவங்க அதை பண்றாங்க. இதை பண்ணுவதுடைய நோக்கம் என்ன? பாமக இங்க என்ன ட்ரை பண்ணுது? இந்த சோசியல் இன்ஜினியரிங் பாஜகவுடைய செயல் திட்டமா இல்லையா?
ம்.
யாராவது ஒரு கருத்து சொல்லணும்ல.
ஆமாம்.
நீங்க என்னன்னா, தமிழ்நாட்டில் சாதியை கூர்மைப்படுத்துவதற்கு இது போன்ற அமைப்புகள் வெளிப்படையாக பட்டவர்த்தனமாக அரசியல் செய்யலாம். அதை பத்தி இந்த வேலையால தான், இதனுடைய மறுமுனையில தான் ஆணவ கொலைகள் நடக்குது, தலித்துகள் மீதான வன்முறைகள் நடக்குதுன்னு பேசவே மாட்டானுங்க. அதற்கும் இந்த கட்சிகளுக்கும் சம்பந்தமே இல்லை, இதை கண்டுக்கவே மாட்டானுங்க. முற்போக்கு தரப்ப ஏன் உன் முற்போக்கு வந்து சாதியை ஒழிக்கலன்னு கேட்பானுங்களே தவிர, பிற்போக்கு தரப்பு பட்டவர்த்தனமாக இது மாதிரியான அரசியல் செயல் திட்டங்களோட சாதிகளை ஒருங்கிணைத்து ஒரு கூட்டம் போட்டு செயல்படும் போது, சரி இந்த மேடையிலையாவது தலித்து, இப்ப ஏர்போர்ட் மூர்த்தி பேசுறாருல, நாமெல்லாம் சேர்ந்தா ஜெயிக்கலான்னு பேசுறாருல, தலித்துகள் மீதான வன்முறைகளுக்கு இதுக்கு ஒரு வழி தேடுவோம்.
ம் ம்
ராமதாஸ் ஐயா ஒரு மூத்த அரசியல் தலைவர், அவர் ஒரு
ம் நீங்க ஆர்டர் போட்டு அடுத்த நிமிஷமே அமுலாயிருங்க.
நின்னு போயிருமே சொல்லலாம்ல.
ம் ம்
தமிழ்நாட்டிலேயே பெரிய கம்யூனிட்டிங்கிறீங்க, நீங்க சொன்னீங்கன்னா குறைந்தபட்சம் வட தமிழ்நாட்டில் தலித்துகள் மீதான வன்முறையை குறைப்பதற்கு நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, அதுதானே யோக்கியமான நீ பேசணும்.
ம் ம்
நீ என்ன பேசுற?
ம்
நாமெல்லாம் சேர்ந்து ஓட்டு வாங்குவோம், ஓட்டு உனக்கு தான் போட மாட்டேங்கிறானுங்களே, நீ எத்தனை எண்ணெயை பூசிட்டு உருண்டாலும் உனக்கு ஓட்டு விழுக போறது இல்ல.
ம்
ஓட்டை பத்தி தான் பேசுறாங்களே தவிர இவர்களுடைய நோக்கம் வந்து வேற எதுவுமே கிடையாது.
இந்த நேற்றுக்கு ஒரு செய்தி வந்துருச்சு, இந்த முறை வந்து அன்புமணிக்கு வந்து சீட்டு பாஜக மறுக்குது, ஏன்னா அவருடைய பதவிக்காலம் முடிய போது பாஜக மறுக்குது அப்படிங்கிற செய்தி வந்து நேற்றைக்கு வந்து பரபரப்பாக இருந்துச்சு.
ம்
அதிமுக தரப்பில் போய் பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு ஜி.கே. மணியை அனுப்பி வச்சு பத்திரிகை கொடுக்குறேங்கிற பேரில் போய் ஜி.கே. மணி பேசி முடிச்சுட்டு வந்ததாக வந்து செய்தி வந்திருக்குது. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை
அப்ப இப்ப பிரேமலதா விஜயகாந்துக்கு
அது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இவர் போய் இடையில போய் பிட்டை போட்டு பார்க்குறாரு,
குடும்பத்தோட அவங்க கும்பமேளாவில் போய் குளிச்சுட்டு இருந்திருக்காங்க, வர விட்டு
உனக்காக நான் டைப்பாயிலாம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு ஒரு எம்பி சீட்டுக்காக டைப்.
இந்த எம்பி சீட்டை மட்டும் edapadi கொடுக்கலைன்னா பிரேமலதாவுடைய சுயரூபம் என்னங்கிறத edapadi பார்ப்பார்.
ம் விஜயகாந்த்
சகல நீ என் அடியை பார்த்தது இல்லைல்ல, மானத்தை கெடுத்து விட்டுரும். ஊடக புரோக்கர்களுடைய சமீப கால அனத்தல்கள்லாம் வந்து ரொம்ப டிசைன் டிசைனாக இருக்குது, பார்ப்பதற்கே பரிதாபமாக இருக்குது. வழக்கமாக இவனுங்க ஏதாவது கதை சொன்னானுங்கன்னா ஏன்டா பொய் சொல்கிறேன்னு போய் காரித்து போவாங்க. இப்போல்லாம் வந்து டேய் நீங்கள் என்ன மனநோயாளிகளாடா, ரெண்டு பேர் உட்காந்து மொரட்டு கட்டிங் வச்சுட்டு இட்டேரியில குத்த வச்சு உட்காந்து பேசிட்டு இருப்பாங்களே ஒரு மீம், அதே மாதிரி உட்காந்து ஸ்டுடியோவில் லைட்டை போட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கானுங்க.
குத்த வச்சு உட்காந்து.
தோழர், திமுகங்கிறது பார்க்க வலுவா இருக்க மாதிரி இருக்கும், வெற்றி பெற்றுட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அது அவ்வளோ ஒன்றும் வலுவாலாம் இல்லை, அதுக்கு தலைமை இல்லை, அதுக்கு தொண்டர்கள் இல்லை,
ம் உனக்கு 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 வயசு என்ன? நீ எவ்வளோ நேரம் அரசியல் பேசுற?
அதுக்கு கொள்கை இல்லை.
ம்
ஏண்டா எதுவுமே இல்லைன்னா எப்படா 40க்கு 40 ஜெயிக்கும்?
ம் 6 மாசம் கூட ஆகலை.
சரி, இதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்குவோம்.
ம்
இன்னொன்னு சொல்லிடு, நீ திமுகங்கிற கட்சியே இல்லை, வேற ஏதோ நடத்திக்கிட்டு இருக்காங்க, திமுகங்கிற பேர்ல இலுமினாட்டிக்கு ஆட்சியை பிடிச்சிருக்காங்கன்னு கூட கதை சொல்லு.
ம் ம்
ஆனா இதுக்கு எதிரில் திமுகவை வீழ்த்துவதற்கு ஒரு கட்சி வேணும்ல, அந்த கட்சியின் பட்டியலிடுற அதிமுகலையோ பாஜகலையோ நாம் தமிழர்லையோ இல்லை புதுசா வந்திருக்கக்கூடிய விஜய் கட்சியிலையோ ஏதாவது இருக்கா, இது ஏதாவது இருக்கு, இதை விட அதுல பெட்டரா இருக்கு இருக்குன்னு சொல்லவாவது செய்யணும்ல.
ம் ம் கண்டென்ட் ஃபுல்லாக இருக்கு ம்
இங்க எதுவுமே இல்லை. இங்க நான் இவங்க சும்மா ஷோ காட்டுறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் பலமா இல்லை.
ம்
இந்த பேட்டைக்காரன் சொல்லுவாப்புல வலுவா ஒரு அடி அடிச்சா அந்த சேவை விழுந்துரும் அப்படிங்கிற மாதிரி இவனுங்க கதை சொல்லிட்டு இருக்கானுங்க.
ம்
இன்னொன்னு, அதிமுக தலைமையில் அத்தனை பேரும் ஒன்று சேர வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த முட்டக்கண் மணியாகட்டும், பெலிக்ஸ் ஆகட்டும், கஞ்சா சங்கர் ஆகட்டும், இவர்களால் வளர்த்தெடுக்கப்படுகிற குட்டி குஞ்சான் ஊடகவியலாளர், இவங்க சொல்லக்கூடிய ஒரே நேரட்டிவ் என்னன்னா, திமுகவுக்கு எதிரான ஓட்டுக்கள் பிரியக்கூடாது, குறிப்பா வந்து இந்த தாவேக்காங்கிற கட்சி வந்து தனியா மட்டும் நின்றக்கூடாது, பாஜகவும் கூட ஓட்டு பிரிக்காம அமைதியா, அதாவது இந்துத்துவா பேசாமல் இந்தி திணிப்பு பேசாமல் கமுக்கமா 2026 தேர்தல் வரைக்கும் இந்த கூட்டணிக்கு வந்து அமைதியா இருந்து அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு 3% 4% ஓட்டையும் வாங்கி கொடுத்துடணும்.
ம் ம் பாட்சால யுவராணி வெளியில அமைதியா வெயிட் பண்ற மாதிரி பாஜக வெயிட் பண்ணணும்.
பாஜகவும் இருந்தா ஓர் அணியில திரண்டணும்.
ம்
திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து கீழே இறக்குவதற்கு அத்தனை பேரும் ஒன்னா சேரணும்.
எதுக்கு இவங்களுக்கு இவ்வளோ காஜி? என்னவா திமுக இவங்களை என்ன பண்ணுச்சான் தெரியாம தான் கேட்கிறேன். திமுகவுடைய ஆட்சியில என்ன, இப்போ எடப்பாடியுடைய ஆட்சி காலத்தில் நடந்த எல்லா கொடுமையும் நம்ம வந்து பட்டியலிடலாம். திமுக ஆட்சியில் என்ன நடந்துச்சுன்னு நீங்க சொல்ல சொல்லுங்க.
அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது இந்த புரோக்கர்கள் என்றைக்காவது ஆட்சி மாற்றம் வேண்டும், அதற்கு அனைவரும் சேர வேண்டும்னு பேசி பார்த்திருக்கீங்களா? ஆட்சி மாற்றம் சாத்தியமான்னு கேட்பானுங்க.
ம் ம்
ஜெயலலிதா இருந்த வரைக்கும் இந்த மைட்டி ஜெயலலிதாவை எதிர்த்தவர்களால் ஜெயித்திட முடியுமா?
ம் ம்
அதிகாரம் இருக்கு, அதிமுகவுடைய ரெட்டலை வாக்கு வங்கி இருக்கு, இதெல்லாம் தாண்டி எதிர்கட்சியால ஜெயிக்க முடியுமான்னு பேசுவானுங்க. என்னைக்குமே வந்து கண்டிப்பாக இந்த ஆட்சி மாற்றப்பட்டே ஆக வேண்டும், எல்லா மனமாச்சரியங்களையும் கடந்து அத்தனை பேரும் திரளுங்கள்னா ஒரு ஊடகவியலாளனா நடுநிலையானா எவனுமே பேசி நான் பார்த்ததே கிடையாது.
ம்
இன்னொன்னு, அந்த நீங்க சொல்ற மாதிரி எடப்பாடியுடைய ஆட்சி காலத்துல பாஜகவுக்கு அடிமையாக அதிமுக இருந்தது.
ம்
ஊழலை விட மிக முக்கியமாக மாநில உரிமைகளை அடகு வைத்து அதிகாரத்தை சுவைத்து அதன் மூலமாக மிகப்பெரிய ஊழல்களை சேர்த்து சொத்து சேர்த்து கொண்டிருக்கிறதுங்கிறது அந்த கட்சி மீது இருந்த அன்றைய குற்றச்சாட்டு.
குற்றச்சாட்டு.
இப்போ திமுக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. எந்த மாநில உரிமை பறிபோச்சு?
ம்
பாஜகவுடன் எந்த புள்ளியில் திமுக சமரசம் செய்து கொண்டிருக்கிறது?
ம்
பாஜக அதனுடைய வலிமையை முழுவதுமாக பயன்படுத்தி திமுகவை எதிர்த்து கொண்டிருக்கிறது. திமுக மக்களை நம்பி பாஜகவை எல்லா முனைகளிலிருந்தும் எதிர்த்து வருகிறது. இந்த பாயிண்ட்ல நீ திமுக ஆட்சியை அகற்றணும்னு கேட்பதுடைய மறு பொருள் என்ன?
இல்லை, இந்த பக்கம் ஒரு அரசியல் நடக்குது. உனக்கு 5000 கோடி ரூபா, 2500 கோடி ரூபா நட்டம் கிடையாது, 5000 கோடி ரூபா நட்டம்னு சொல்லி ஒரு அமைச்சர், கல்வி அமைச்சர் பேசுறாரு. நீ 10,000 கோடி ரூபா கொடுத்தா கூட நான் மும்மொழியை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி முதலமைச்சர் பேசிட்டு இருக்காரு. இப்படி ஒரு சீன் போயிட்டு இருக்கும்போது
கர்நாடகாவிலும் மற்ற மாநிலங்கள் எல்லாம் ஆங்கிலத்தில் அந்த நியூஸை எடுத்து வச்சு இப்படியாக பேசக்கூடிய எதிர்க்கட்சிகள் நமக்கு வாய்க்கவில்லை, இப்படியான மாநில உரிமை பேசக்கூடிய தலைவர் நமக்கு வாய்க்கவில்லைன்னு போய் வடக்கனுங்க பேசிட்டு இருக்கானுங்க.
ஒரு ஒரு ஆமா சொன்ன மாதிரி மேன் வித் ஸ்பைன்னு சொல்லி அவருடைய பேச்சுக்கள் வந்து பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு.
சரி, அப்படியே இந்த ஊடகவியலாளர்களுக்கு திமுகவை விட சிறந்த ஒரு ஆட்சியை கொடுக்கும் கட்சி வேணும்னாவது பேசுறானுங்களா பாருங்களேன்.
ம்
நியாயத்துக்கு என்ன பேசணும்? அதிமுகங்கிற ஒரு மோசமான ஆட்சியை கொடுத்த எடப்பாடியுடைய கட்சி இருந்துச்சு, அதுல இருந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுக வந்துருச்சு. இந்த திமுகவுடைய முற்போக்கே எங்களுக்கு போவதில்லை, திமுகவுடைய வளர்ச்சி திட்டங்களே போவதில்லை, இதை விட மிகச்சிறப்பான ஆட்சி வரணும். இவங்க 60 வருஷத்துக்கு மேல இவங்களே ஆண்டுட்டாங்க, புதிதாக ஒருத்தன் வந்து சூப்பரா ஆளணும்னாவது சொல்றானுங்களா பாருங்களேன்.
ம்
அதை கூட சொல்ல மாட்டேங்கிறானுங்க. என்ன சொல்றானுங்கன்னா, அதிமுக என்கிற எந்த கட்சியை தமிழ்நாடு மக்கள் தொடர்ச்சியா 11 தேர்தல்களில் வீழ்த்தி இது வேண்டாம்னு முடிவு பண்றாங்களோ அந்த கட்சி மீண்டும் ஆட்சியில் வருவதற்கு மற்றெல்லா கட்சிகளும் வந்து உதவி செய்யுங்க.
ம்
ஓட்டை சிந்தாம செதறாம ரெட்டலைக்கு பின்னாடி திரளுங்கன்னு கூப்பிடுறேன்னா
அடுத்த வாரம் தான்டா எங்க அம்மாவுக்கு ப்ரோக்ராமுங்கிற மாதிரி வந்து கதறிட்டு இருக்காங்க.
அப்படிதான் சொல்றானுங்க. அப்போ நீ கேட்கறதாவது திமுகவை விட சிறந்த ஆட்சியை கொடுப்பதற்கான கட்சியை ஆதரிப்போம்.
ம்
எத்தனை நாளைக்கு ரெண்டு கட்சிக்கே போடுறதுனாவது ஒரு லாஜிக்காவது சொல்லணும்ல, அதை கூட சொல்லுவதில்லை.
ம்
இது என்னன்னா, அதிமுக இப்ப 5 வருஷம் கூப்பில் இருக்கு, மறுபடியும் அதை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு எல்லாரும் வேணும்னு பேசக்கூடிய ஆட்கள் அதிமுக மறுபடியும் ஆண்டால் மாநில உரிமைகளை வித்து தின்றுங்கிற பாயிண்டை பற்றி பேசுவதே கிடையாது.
ம்
இன்றைக்காவது அது பேரளவுக்கு கூட பாஜகவை எதிர்க்க இன்றைக்கு இருக்கக்கூடிய அதிமுக இந்த கூட்டணியிலேயே இல்லை.
இந்நேரம்லாம் edapadi ஆட்சியில் இருந்தானா என்ன மும்மொழி இல்லை 4 மொழி கூட கொண்டு வாங்க, நான் பேசி காட்டுறேன் அப்படி அண்ணன் கண்ணிலே பேச உண்டா
கையெழுத்த போட்டு போயிருப்பாரு ஐயா. கையெழுத்து போட்டதே அடுத்த வருஷம் தான் வெளியே வரும் இல்லையா?
வரும். உண்மைதான்.
ஜெயலலிதா 2016 செம்பரப்பாக்கத்தை திறந்து விட்டு சென்னையவே மூழ்கடிச்சது. அதுக்கு அடுத்து ஒரு தேர்தல் வருது. அந்த தேர்தலில் எவனாவது ஒரு மீடியாக்காரன் இந்த மக்கள் நல கூட்டணி என்கிற அமைப்பு ஓட்டை பிரிக்கிறது, அதிமுகவுக்கு எதிரான அந்த ஆன்டி இன்கம்பன்சிக்கு எதிரான வாக்குகளை சிதறடிக்கிறது, இப்படி ஒரு தனி கூட்டம் போடக்கூடாது, ஓரணியில் திமுக பின்னணியில் திரள வேணும் எவனாவது பேசி பார்த்திருக்கீங்களா?
ம் ம்
ஏதாவது ஒரு ஊடகவியலாளர்?
ம்
அதிமுக ஆட்சியில் இருக்கும் போது ஓட்டு சிதறுவதை பத்தி எவனுமே பேச மாட்டான். திமுக ஆட்சியில் இருக்கும் போது அதிமுகவுக்கு தான் அத்தனை ஓட்டும் சிந்தாம சிதறாம வரணும், எவனாவது தனியா கடை ஓட்டக்கூடாதுன்னு அவனை போய் டேய் போ சிந்துதுரா சிந்துதுரா இங்கே வந்து நில்லு இங்கே வந்து நில்லுன்னு கூப்பிடுவதற்கு பேரு ஊடகவியலா?
ம் ம்
ஒன்னே ஒண்ணுதான், அதிமுகவுடைய அழிவை தடுக்கக்கூடிய எண்ணம் அதிமுகவுக்கே இல்லைங்கிற முடிவுக்கு தான் இன்னைக்கு வர வேண்டியதா இருக்கு. ஏன்னா இந்தி திணிப்பு என்று பற்றி எரிகிறது. அதாவது இப்ப மறுபடியும் பெயிண்ட் டப்பாவோட இந்தி அழிக்க
ம் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் தபால் ஆஃபீஸுக்கும் போயிட்டாங்க.
போக ஆரம்பிச்சிட்டாங்க.
திமுக சொல்லுச்சா?
சொல்லுச்சா?
ஒன்றும் கிடையாது.
இந்த நிலைமையில் கூட பாஜகவை காப்பாற்றுவதற்கும் பாஜகவின் இந்தி திணிப்பை பற்றி பேசுவதற்கும் வக்கில்லாமல் edappadi palanisamy விருந்துண்டு கொண்டிருக்கிறார் என்றால் அதிமுகவுடைய அழிவை தடுக்கக்கூடிய இன்டென்ட் அவருக்கே இல்லை, அதிமுகவுக்கே இல்லை என்பதுதான் அதனுடைய பொருள்.
ம் ம்
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.